வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா சோஃபாக்குள்ளே கிளி டிசைன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்ஸாக கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டரை இன்ச்சி கணம். இதோட அகலம் வந்து நாலு இன்ச்சி, நீளம் வந்து பதினோரு இன்ச்சி மொத்தம். இப்போ நம்ம சிக்ஸாக கட் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து நம்ம ரஃப் அடி போடணும். இப்போ ட்ராயிங் பாருங்கள், இதான் அந்த ட்ராயிங் வச்சு நம்ம சிக்ஸாக கட் பண்ணோம். இப்போ இந்த வால் பகுதியெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ரூட்ரு ஒட்டி எடுத்துக்கிட்டேன். உளியிலே நம்ம அடிக்கலாம். என்னோடய மெத்தடை கொஞ்சம் யோசித்து வேலை வைப்பேன். இப்போ ரூட்ரு ஓட்டி எடுத்துக்கிட்டேன். மற்ற இடத்த நம்ம கையால் அடிச்சுக்க வேண்டியதுதான். இப்போ இதுக்கடுத்து நம்ம ரஃப் அடி போடணும். வெயிட் பண்ணி பாருங்கள், இது முதல் வீடியோ. இதுக்கடுத்து கூடிய வர விரைவில் இன்னொரு வீடியோ வரும். இந்த ரப்படி போடுறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு டிராயிங் வரைஞ்சிருக்கேன்னு பாருங்கள். அந்த ரெக்கைக்கு இவ்வளவு, கழுத்துக்கு இவ்வளவுன்னு ஒரு அளவு இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ ரப்படி போட்டு முடிச்சாச்சு. ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் லைவில் போட்டிருப்பேன், இந்த மாதிரி கிளி எப்படி அடித்து அடிக்கிறதுன்னு. அது பார்க்குறவங்க இந்த நம்ம சேனலில் போய் பாருங்கள். இது இப்போதைக்கு ஒரு கிளி மட்டும் நான் ரஃபடி போட்டு வச்சுருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இதுக்கடுத்து நம்ம நைஸ் பண்ணணும். அதில் தான் இன்னும் கிளி வந்து தத்ரூபமாக தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் அந்த வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.